அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. நீர் எனக்கு கொடுத்த நல்ல குடும்பத்திற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்கள் குடும்பத்தில் உண்டான கசப்புகளை மாற்றி தாரும். சண்டை பிரிவினையால் குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லாத நிலையில் காணப்படுகிறோம். குடும்பத்தில் சண்டை பிரிவினையை கொண்டு வருகிறதான எல்லாவித அசுத்த ஆவிகளையும் பிசாசின் தந்திரங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கட்டி ஜெபிக்கிறேன் இயேசுவே. எங்கள் வீட்டில் சமாதானத்தை கொடுங்க இயேசுவே. மகிழ்ச்சியான குடும்பமாய் ஒற்றுமையாய் வாழ தேவன் தாமே கிருபை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.